ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு டிட்டோ ஜாக் பேர் இயக்கத்திற்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற நலச்சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து நமக்காக அனைத்து ஆசிரியர் சங்கங்களும் கூட்டமைப்புகளும் கூட்டுக்குழுக்களும் அதில் இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகளும் தொடர்ந்து நம்ம பேசிட்டு வரோம். நமக்காக நேர்லேயே அவர்களை சந்தித்து வலியுறுத்தியிருக்கிறோம். நன்னடத்தை அடிப்படையில் அண்ணன் ஜாக்டோ ஜியோ அண்ணன் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் தியாகராஜன் அவர்களாக இருக்கட்டும், தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மற்றும் அண்ணன் சண்முகநாதன் அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் மயிலண்ணனாக இருக்கட்டும், நிறைய இருக்கிறாங்க இந்த ஒருங்கிணைப்பாளர்கள் பேரியக்கத்துடைய அத்தனை தலைவர்கள் நமக்காக குரல் கொடுக்குறாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் போட்ட நூத்தி நாற்பத்தொம்போது அப்படின்ற போட்டி தேர்வு நியமன போட்டி நியமன தேர்வு அப்படின்ற அரசாணையை முற்றிலும் ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை அவர்களுடைய பிரதான கோரிக்கையிலையும் நம்மளுடைய கோரிக்கையை ஏற்றிருக்கிறாங்க. அந்த வகையில் டிட்டோ ஜாக் பேர் இயக்கத்தில் முப்பத்தோரு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இந்த மாத இறுதியிலே அடுத்த மாத தொடக்கத்திலையும் பத்தாம் தேதியும் ஒரு போராட்டத்தை அறிவித்திருந்தாங்க. அந்த வகையில அவங்களை கூப்பிட்டு அரசு பேச்சுவார்த்தை நடத்தியது. பேச்சுவார்த்தை நடத்தி பேச்சுவார்த்தை தற்போது பேச்சுவார்த்தைக்கு ஒரு தீர்வு, குறைந்தபட்ச கோரிக்கைகள் எல்லாம் நாங்கள் நிறைவேற்றி தருகிறோம் அப்படின்ட்டு சில கோரிக்கைகள் நிறைவேற்றி தருகிறோம், சில கோரிக்கைகள்ல வழக்குகள் இருக்கு அப்படின்னு அரசு எப்பயும் போல சொல்றது சொல்லியிருக்கு. இருந்த போதும் நம்ம கோரிக்கை அந்த முப்பத்தி ஒரு கோரிக்கையில நம்ம கோரிக்கையும் இடம்பெற்றிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இருபத்தி இரண்டாவது கோரிக்கை, ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு அப்புறம் பிறகு இன்னொரு நியமன தேர்வு கூடாது அப்படின்ற இந்த கோரிக்கைகள் வந்து அனைத்து அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய பணியாற்றக்கூடிய அனைத்து ஆசிரியர் சங்கங்களும் தொடர்ந்து நமக்காக குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. அது தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றமா இருக்கட்டும், பட்டதாரி ஆசிரியர் மன்றமா இருக்கட்டும், டாம்ஸ் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், டிட்டோ ஜாக் மற்றும் ஜாக்டோ ஜியோன்ற பேர் இயக்கங்கள் மற்றும் அனைத்து இந்திய ஆசிரியர் கூட்டமைப்பு அனைத்து சங்கங்களுமே நமக்காக பக்கபலமாக இருக்கிறாங்க. அந்த தலைவர்களுக்கு, எங்களுடைய குருநாதர்களுக்கு எப்பொழுதுமே நன்றி கடன் பட்டவர்களாக நாங்கள் இருப்போம். ஏற்கனவே பல முறை சந்தித்து அணுகி இருக்கிறோம். நம்மளுடைய கோரிக்கையில் தொடர்ந்து இடம்பெற்றிருக்கிறது. பேருக்கு இல்லாமல் தொடர்ந்து இந்த கோரிக்கையை நிறைவேற்றி தரணும், இதை ஒரு பிரதானப்படுத்தணும். ஏன்னா அந்த ஜாக்டோ ஜியோ மற்றும் டிட்டோ ஜாக் போன்ற பேர் இயக்கத்தில் இருக்கக்கூடிய அதுல மாவட்ட நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுடைய குடும்ப உறுப்பினர்களே ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்று மறுபடியும் இன்னொரு தேர்வு அப்படின்ற அந்த பாதிப்புக்குள்ள இருக்கிறாங்க. அப்ப அதை நம்மளுடைய கோரிக்கையும் ஏற்று வைத்திருக்கிறாங்க. அந்த வகையில் டிட்டோ ஜாக் பேர் இயக்கத்திற்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அவங்க அறிவிப்பிலே அறிவிச்சிருக்கிறாங்க, இன்றைய தினம் தீர்வு எட்டப்படாவிட்டால் இறுதியிலையும் செப்டம்பர் மாத இறுதியிலும் அக்டோபர் மாத தொடக்கத்திலையும் போராட்டம் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து நமக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய டிட்டோ ஜாக் மற்றும் ஜாக்டோ ஜியோ மற்றும் அனைத்து சங்கங்களினுடைய ஒருங்கிணைந்த ஆசிரியர் குழுவினுடைய சங்கங்களுடைய அனைத்து இயக்கங்களுக்கும் சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். நன்றி, வணக்கம்.